ஆதி பவுண்டேஷன் இதை பற்றி நம்ம ஆதி மூலம் என்கிற ஆதி பேசினாரு. உண்மையிலேயே மனதார, ஏன்னா அவருடைய செயல் நிகழ்ச்சிகளை பூரா நான் நேரடியாக பார்த்தவன் என்ற முறையில் மனதார பாராட்டுகிறேன். அவர் பணி தொடர வேண்டும். அதில் எந்தவித குறுக்கீடும் வராமல் இருப்பதற்காக தான் ஒரு ஆதி பவுண்டேஷன் என்ற ஒரு அமைப்பை ஆரம்பிச்சுட்டா பிரச்சனை இல்லை, அந்த இதை ஆரம்பிச்சிருக்காரு. அதனால அவருடைய பணி அந்த நம்ம இளங்கோவன் சொன்ன மாதிரி 5 குறிக்கோள், 5 குறிக்கோள்களையும் ஆதி மீண்டும் மீண்டும் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த 5 குறிக்கோளை நிறைவேற்ற முடியும். அந்த அடிப்படையில் நல்ல அந்த சமுதாய பணி இதுதான் முக்கியமானது. அந்த முக்கியமான பணிகள் 5 தேர்ந்தெடுத்து ஒரு கொள்கையாக ஏற்று இந்த பவுண்டேஷன் ஆரம்பிக்கப்படுகிறது. அதில் முழுமையாக கவனம் செலுத்தி இந்த மாவட்டத்திற்கும் இந்த மக்களுக்கும் பணியாற்ற உங்கள் சார்பாக உங்கள் நானும் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். பணிகள் செய்வதற்கு எல்லா வகையிலும் நானும் துணையாக துணை நிற்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகை தந்தவர்கள் நிறைய பேர் எனக்கு தெரியும். ஏனென்றால் ஒவ்வொருத்தரும் ஒரு தன் தொண்டு நிறுவனம், ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நடத்தி கொண்டவர்கள் தான் இங்கே எல்லாருமே. ஒவ்வொருத்தருடைய செயல்பாடுகளும் தெரியும். பணத்தை வட்டி கொடுத்து சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி இல்லை. அவர் ஒரு பசுமை முதன்மை விருது வாங்குறதுக்கு அந்த 1 லட்ச ரூபாய் பணத்தை அவர் பேங்க்ல போடல. அந்த 1 லட்சத்தை பணத்தை வாங்கி அவர் எந்த பள்ளிக்கூடத்தில் ஸ்கூல் சொல்லி கொடுத்தாரோ அந்த பள்ளிக்கூடத்துக்கு 50,000 கொடுத்தார். ஏற்கனவே பணிபுரிஞ்ச பள்ளி இந்த பரிசு, இந்த முதன்மை விருது வாங்குறதுக்கு எந்த பள்ளி உதவி செஞ்சு அந்த பள்ளிக்கு 50,000 கொடுத்தார். அது போன்றும் இல்லாம தொடர்ந்து இந்த பசுமை மரக்கன்றுகளை நட்டு பாதுகாத்து வரும் தமிழகத்தை சேர்ந்த அனைவருக்கும் விருது வழங்கினார். இது போன்ற தொடர் சேவைகள் இருக்கிறது. உண்மையிலேயே மனதார பாராட்டு. அதை போல ஒவ்வொருத்தரும் சொல்லலாம். இப்ப உதாரணத்துக்கு இங்க ஒரு மாற்றுத்திறனாளி பொதுப்பணித்துறையில இருக்கிறாரு. உதாரணத்தை சொல்றேன். அவர் இது மாதிரி இங்க இருக்கிற நிறைய தொண்டு நிறுவனத்தை சார்ந்து இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் சொன்ன நிறைய நேரமாகும். அதனால இவர்களை போன்ற பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். மக்களுக்காகவும் இந்த மாவட்டம் முன்னேறுவதற்காகவும் பாடுபட்டு பல்வேறு வகையில பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அதனால ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ரத்தம் வேணும்னு நான் உடனே ஆதி ஃபோன் பண்ணுவேன். ஆதி உடனே ஏதாவது ஏற்பாடு பண்ணி ரத்தம் கொடுத்துருவாரு. தொடர்ந்து பணி செய்கிறார், எந்த வித மாற்றம் இல்லாத, அதில் சின்ன மாற்றம் கூட இல்லை. தொடர்ந்து பணிகள் அந்த போன்ற பணிகள் செஞ்சு கொண்டு இருக்கிறார். அவர் பணி மேலும் மேலும் தொடர வேண்டும், வாழ்த்த வேண்டும். இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் மாவட்டத்திற்காகவும் பாடுபடும் ஆதி அவர்கள் ஒரு ஃபவுண்டேஷன் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி மக்களுக்கு சேவையாற்ற நாம் அனைவரும் அவருக்கு ஒத்துழைப்போம், பாராட்டுவோம், பாராட்டிக் கொண்டே இருப்போம். பணி தொடரட்டும், மாவட்டம் வளரட்டும். நன்றி, வணக்கம்.
டாக்டர் அசோக்குமார் ஐயா அவர்கள் மேடை விஸ்வபாரதி வருகை அவர்களை மேடை அன்போடு அழைக்கிறோம்.
சேவையில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து 20 ஆண்டு காலம் இளமையிலிருந்து பணியாற்றி நெருக்கடன் பணி செய்து கிடப்பது என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக மேலும் ஒரு அமைப்பாக தொடங்கி அந்த அமைப்பின் மூலமாக இருக்கிற ஒரு நிகழ்வு. அவருடைய பெயர் ஆதி, ஆதி பவுண்டேஷன் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி எல்லோரையும் அழைத்து நீங்கள் எல்லாம் இதற்கு ஆதரவளிக்க வேண்டும், இந்த சேவை மையம் மிகப்பெரிய அளவில் வளர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த நிகழ்வை தொடங்கி இருக்கிற மரியாதைக்குரிய தம்பி ஆதிமூலம் அவர்களே, எப்பொழுதும் சொல்வதைப் போல தம்பி ஆதிமூலம் அவர்களுடைய பணிக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு அவருக்கு உறுதுணையாக இருந்து வருகிற அவருடைய துணைவியார் அன்பிற்குரிய தங்கை பிரியா அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று எனக்கு முன்பு வாழ்த்துரை வழங்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தன்னை சேவையிலே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய திருமதி சக்திவேல் அவர்களே, இங்கே வருகை தந்து வாழ்த்துவதற்காக அமர்ந்திருக்கிற பெரும் மதிப்பிற்குரிய என்னுடைய பாசத்திற்குரிய நம்முடைய மதிப்பிற்குரியவர், இந்த தொகுதியிலும் இந்த மாவட்டத்திலும் அறிமுகமான அன்பிற்குரிய தம்பி சாந்தமூர்த்தி அவர்களே, எப்பவுமே இன்னைக்கு காலையில குடியரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட அதுக்கு ஒரு தொகுப்பாளராக, அறிவிப்பாளராக எதை எந்த நேரத்தில் எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு தொடர்ந்து மேடையை அலங்கரித்து அவருடைய துணைவியார் நல்லம்பள்ளி ஊராட்சி ஒன்றிய குழுவினுடைய தலைவராக 5 ஆண்டு காலம் பணியாற்றிய அருமை சகோதரி மகேஸ்வரி பெரியசாமி அவர்களே, இந்த மேடையில் வைத்திருக்கிற இந்த அரங்கத்தில் அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய பெரியவர் மாணிக்கம் உள்ளிட்ட அரங்கத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற அருமை சான்றோர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, பொது வாழ்க்கையில அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற பல்வேறு தொண்டு நிறுவனங்களை சார்ந்த அருமை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. அருமை தம்பி ஆதிமூலம் அவர்கள் இளம் வயதிலிருந்து சேவையில தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர். பொதுவாக அரிது அரிது மானிட ஆதல் அரிது என்று சொல்லியதற்கு ஏற்ப மனிதனாக பிறந்தவர்கள் இந்த உலகில் யாராக இருந்தாலும் மனிதன் பிறப்பதும் வாழ்வதும் மறைவதும் நியதி. ஆனால் பிறந்த காலத்தில் பெற்றோர்கள் பாராட்டுவார்கள், பெருமைப்படுவார்கள். ஈன்ற பொழுதில் பெரிதவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அப்படி ஈன்ற பொழுதில் பெரிதாக வந்த இந்த தாய்க்கு அடுத்து தன்னுடைய சேவையின் மூலமாக எல்லோருடைய பாராட்டுதலையும் அன்பையும் பெற்றவராக ஆதிமூலம் அவர்கள் இருந்து வருகிறார்கள். ஆதிமூலம் அவர்களை பற்றி எனக்கு நன்கு தெரியும். இளமையிலிருந்து மாணவ பருவத்திலிருந்து நான் பார்த்து வந்தவன். ஆதிமூலத்திற்கு நிறைய நண்பர்கள் உண்டு. பொது வாழ்க்கையில அர்ப்பணித்துக் கொண்டிருப்பவர்கள், சேவை நோக்கம் கொண்டவர்கள், அவருக்கு தொடர்பு உண்டு. குறிப்பாக உயிர் காப்பது மருத்துவம். மனித உயிரை காப்பதற்கு மருத்துவம் மிக முக்கியமானது என்றாலும் கூட திடீரென்று ஒரு சாலை விபத்து, வேறு விபத்து அல்லது பிரசவம் என்று சொன்னால் திடீரென்று குருதி ரத்தம் தேவைப்படுகிறது. அப்படி ரத்தம் இல்லை என்று சொன்னால் உயிர் பறிபோய்விடும் என்ற ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் யாராக இருந்தாலும் உடனடியாக ஆதிமூலத்தை தொடர்பு கொள்வார்கள். ஆதிமூலம் மற்றவர்கள் மட்டுமல்ல, நான் நூற்றுக்கணக்கான முறை தொடர்பு கொண்டவன். சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலே தமிழ்நாட்டில் யாராவது ஒருத்தர் இந்த மருத்துவர்கள் பேசுவாங்க, அது நோயாளி கூட இருப்பவங்க பேசுவாங்க, கொஞ்சம் ரத்தம் வேணும், கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு முதல்ல மனசுல படுவது ஆதிமூலம் தான். ஆதிக்கிட்ட உடனே போன் பண்ணா அவர் எங்கேயாவது ஏற்பாடு பண்ணி ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு சென்னைக்கு ரத்தம் பாரு.
சிறப்பாக ஒத்துழைப்பு நல்கிய மதிப்புக்குரிய சங்கர் சார் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய தம்பிதுரை மற்றும் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுடைய செழியன் அவர்களுக்கும், மற்றும் என்னை வழிநடத்திக் கொள்ளக்கூடிய மதிப்புக்குரிய டிஎன்சிஎஸ் எம்டி அவர்கள் விவேகானந்தன் அவர்களுக்கும், மற்றும் என்னுடன் இணைந்து பயணிக்கக்கூடிய விக்னேஷ், லட்சுமணன், பெரியசாமி மற்றும் எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும், இந்த பெருந்திரளாக இந்த நம்ம நிகழ்வுக்கு சிறப்பாக ஏற்பாடு கொடுத்த மதிப்புக்குரிய பென்னாகரம் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய ஜி கே மணியன் அவர்களுக்கும், மற்றும் எஸ்பி வெங்கடேசன் அவர்கள், சக்திவேல், மதிப்புக்குரிய சி மகேந்திரன் ஐயா மற்றும் கண்ணடி ஐயா மற்றும் அனைத்து வருகை புரிந்த அத்தனை சமூக அமைப்புகளும் பொதுமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பல்வேறு கோரிக்கை வைத்துள்ள அவர்களுக்கு இந்த எடுத்துக்கொண்ட உறுதியின்படி முழுமையாக செப்பன பணி செய்வேன் என்பதை இதன் மூலம் உறுதி கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.